Thendrale Mella Pesu சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இளமதிக்கு பெயிண்டர் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் காஞ்சிபுரம் வந்துட்டேம்மா, நீ இப்போ வந்தினா நான் அந்த படத்தை வரைஞ்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உடனே நம்ம இளமதி பரமனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொன்ன உடனே, நான் இப்போவே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கமலா அம்மாவை அழைச்சிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் கமலா அம்மாவை அழைச்சிக்கிட்டு இளமதி வீட்டுக்கு வந்து இளமதியையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு கரெக்டாக அந்த ஓவியர் வீட்டுக்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கமலா அம்மாவுக்கு ஒரு சேரை போட்டு உட்கார வச்சு எப்படி இருந்தான் அப்படின்னு அந்த ஓவியர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இளமதியையும் பரமனையும் இங்கே இருக்க வேணாம், தள்ளி போயிடுங்க, அப்படின்னா தான் கான்சன்ட்ரேட் பண்ணி வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வரைய ஆரம்பிக்கிறாப்புல. பாதி அளவுக்கு, அதாவது ஒரு அவுட்லைன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரைஞ்சிட்டாப்புல. கிட்டத்தட்ட பரமன் மாதிரியே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது கரெக்டாக அந்த பெயிண்டருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ இந்த ஃபோன் காலில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெயிண்டர், அதாவது அந்த ஓவியரோட பொண்ணுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதனால் உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப, இந்த பக்கம் இளமதியோட அம்மா இளமதியோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோசியக்காரர்கிட்ட போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஜோசியர் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறதே ரொம்ப சிரமம், இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் பண்ணினா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரில் இருக்கிற கோயில் பேரை சொல்லி அங்கே போய் இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இளமதி வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு அவங்க அம்மா சொன்ன உடனே நம்ம பரமனையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து அந்த கோயிலுக்கு பரிகாரம் பண்ண போகிறாங்க. இந்த விஷயத்த லீலாவதி இந்த ரிஷிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுது. ஸோ ரிஷியும் கண்டிப்பாக அங்கே போக போகிறாப்புல. அங்கே என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.